சேலம் மாநகரின் மையப்பகுதியில் உள்ள பள்ளப்பட்டி ஏரி பூங்கா சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிவிட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் கண்ணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
சேலம் மாநகராட்சியின் பள்ளப்பட்டி பகுதியில் இருந்தது பள்ளப்பட்டி ஏரி. இந்த ஏரி முற்றிலும் ஆக்கிரமிப்பின் பிடியில் சிக்கியிருந்தது. இதனை சமூக ஆர்வலரின் கோரிக்கையை ஏற்று ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு திறந்து வைக்கப்பட்டு ஓராண்டுகள் முடிவடைவதற்குள் தொடர்ந்து பராமரிப்போ என்பது சொல்லிக்கிடும்படி இல்லை. இங்கு வந்து இரவு நேரங்களில் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறிவிட்டது. அது மட்டுமின்றி பகல் நேரங்களில் கூட மழை வந்தாலும் அல்லது வெயிலுக்கு சிறுவர் சிறுமிகள் ஒதுங்குவதற்கு கூட இடமில்லாத நிலை, அவல நிலை நீடிக்கிறது. சார் சொல்லுங்க சார், பூங்காவுடைய நிலைப்பாடு.
இந்த சேலம் மாநகரிலே ஒரு மைய பகுதியாக இந்த பள்ளப்பட்டி பூங்கா வந்து இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இது ஒரு முப்பது ஏக்கர் கொண்ட பகுதியாகும். இந்த பகுதியிலே பூங்கா என்ற பெயரிலே ஒரு சுமார் ஒரு நாலு ஏக்கர் அளவிலே நடைபாதை அமைத்து விளையாட்டுகளை குழந்தைகளுக்கு சில உபகரணங்களை எல்லாம் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிதியானது மத்திய அரசாங்கத்தினுடைய ஸ்மார்ட் திட்டத்தின் மூலமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த சேலம் மாநகராட்சி நிர்வாகமானது ஒரு அவலக்கேடாக இந்த பள்ளப்பட்டி பூங்காவை அமைத்திருக்கிறது என்பது எடுத்துக்காட்டாக சொல்லப்போனால், இந்த மாநகராட்சியில் இங்கே பாருங்கள் எவ்வளோ நாய்கள்லாம் இருந்துட்டு இருக்குது. அந்த பக்கம் சமூக விரோதிகள்லாம் இரவு நேரங்களில் வந்து என்னென்ன செய்யக்கூடாதோ அத்தனை செயல்களும் குற்ற செயல்கள்லாம் நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த பள்ளப்பட்டி ஏரியாவை பாதுகாப்பதற்காக மக்களுடைய பயன்பாட்டிற்காக கொண்டு வருவதற்கு சேலம் மாநகராட்சி முன் வருவதில்லை. தமிழக அரசும் இதை ஒரு செவியில் செவிமடுப்பதில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டனாக இருக்கின்றேன். எனவே இந்த மாநகராட்சியினுடைய பள்ளப்பட்டி பூங்காவை மக்கள் நிறைந்த பகுதி, தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடி இந்த பகுதியிலே நடைபயணம் மேற்கொண்டு இந்த பகுதியிலே இருந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பூங்காவாக அமைத்து தர வேண்டும் என்பது எங்களது கோரிக்கையாக இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அதாவது ஏரி பூங்காவில் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. இரவு நேரங்களில் சமூக விரோதியின் கூடாரமாக மாறிவிட்டதாக முன்னாள் எம்எல்ஏ குற்றம் சாட்டுகிறார். மேலும் இந்த ஏரி பூங்காவில் நாய்கள் தொல்லை அதிகரித்து உள்ளது. மனிதர்களை விட நாய்கள் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் இங்கு நடைபயிற்சி மேற்கொண்டுள்ள அச்சத்துடன் நடைபயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
அதாவது இந்த ஏரி சுமார் முப்பது ஏக்கருக்கு மேல் நிலப்பரப்பில் உள்ள ஏரி. இது நாலு பக்கமும் தண்ணி சென்று கொண்டு இருந்தது. ஊர் மக்கள் சுற்றி இருப்பவர்களுக்கெல்லாம் விவசாயத்திற்கு சௌகரியமாகவும் இருந்தது. தற்சமயம் மழை பெய்ந்தால் பள்ளப்பட்டி ஏரிக்கு புது பஸ் ஸ்டாண்ட் வழியாக தான் ஓடையில் நீர் பரம்பரையாக வந்து கொண்டிருக்கும். இப்போ தற்சமயம் அது வருவதற்குண்டான வழியே இல்லை. எல்லாம் அங்கங்கு அடைப்பட்டு விட்டார்கள். மீதி புது பஸ் ஸ்டாண்ட் வழியாக வரும் கழிவு நீர் அது ஒரு ஓரமாக செல்கிறது. மீதி உள்ளே இருக்கிற தண்ணீர் வந்து மழை பெய்தால் மட்டுமே தானே தவிர மீதி மழை நீர் சேகரிப்பு என்று ஒன்று இல்லை. இந்த நீர் அமைக்கப்பட்டது, இந்த ஏரி அமைக்கப்பட்டது காரணமே நடுவில் தண்ணியை சேகரித்து சுற்றிலையும் அழகுபடுத்தி மக்களுக்கு நல்ல சௌகரியப்படுத்துங்கிற எண்ணத்தில் நோக்கத்தோடு செய்யப்பட்டது. ஆனால் அது இன்று நடைமுறையில் சாத்தியமாக இல்லை, அறவாகவே இல்லை. பகல் நேரத்தில் பார்த்து கொண்டால் பன்னெண்டு மணிக்கு மேலே பார் பாதி இங்கே தான் நடந்து கொண்டிருக்கிறது.
பூங்கா இருக்கிறது, அதில் உள்ள பாதுகாப்போ மற்ற விஷயங்களோ இல்லை. பகல் நேரங்களில் மட்டுமின்றி இரவு நேரங்களில் இது பாராகவும் சமூக விரோதியின் கூடாரமாகவும் மாறிவிட்டதாக கூறுகின்றனர். வாயினால் சொல்ல முடியாத அளவுக்கு அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே இந்த ஏரி பூங்காவை மத்திய அரசு நிதியில் கொண்டு வரப்பட்ட இந்த ஏரி பூங்காவை முறையாக பராமரித்து மக்கள் மதிப்பட மக்களுக்கு பயன்படும் வகையில் இந்த பூங்காவை மக்கள் பயன்பாடு கொண்டு வர வேண்டும் என இந்த பகுதி மக்களும் சமூக ஆர்வலரும் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷ் ராஜுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.